தமிழ்நாட்டில் இன்றைக்கி போதை வஸ்து தலைவிரிச்சு ஆடுது. அதான் எப்படின்னு சொன்னால், ஏதோ மது மட்டும் இல்லை, ஏதோ கஞ்சான்னு சொல்லி கதை முடிக்கிறாங்க. கஞ்சா கஞ்சான்னு. கஞ்சாவுக்கும் இது போன்ற கொலைக்கும் தொடர்பே இருக்காது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாத்திரை, மெபட்ரான் போன்ற நவீன ரக மாத்திரைகள் இன்றைக்கி சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்குது. அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு ஜாலியாக வருவான். ஹாய் டேட், ஹாய் மாம் பண்ணுவான். மாம் அங்கே மாத்திரை வச்சுருக்கேன், தலைவலிக்கு மாமா ஒரு எடுத்து வந்து கொடுமான்னா அம்மா கறியை எடுத்து வந்து கொடுத்தா. சின்ன பசங்க உள்ளே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வரானுங்க. என்னடா அது காலை உடைச்சி கை உடைச்சி இவ்வளோ சிரிச்சுட்டே வரானுங்க பாருங்க. அவன் 2 நாள் கழித்து அந்த மாத்திரை அந்த போதை அவன் உடம்புலேருந்து இறங்கினதுக்கப்புறம் அவன் கத்துனானுங்க பிறகு அவ்வளோ கற்று கத்த. திமுக ஆட்சியில் இந்த மாத்திரைகள் வந்து சர்வசாதாரணமாக விற்கிது. அதாவது அந்த கஞ்சா போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடிய விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிரி ஆகிறதை விட முதல் எதிரி உங்களுக்கு காவல்துறை ஆகணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் INLP கட்சியினுடைய தலைவர் திரு Tada Rahim அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம். கீழ்ப்பாக்கத்தில் நடந்த ஒரு படுகொலை, ஆதி அப்படிங்கிறவர் வந்து மனைவியை பார்க்க வந்ததாக செய்தி ஊடகம்லாம் வந்து அந்த டைமில் வெட்டிட்டாங்கன்ற மாதிரி வந்துச்சு. நம்ம தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனையும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிற வரையறையில் பார்க்குறீங்களா, இல்லை வேறு இதில் வேறு ஏதாவது கண்ணோட்டம் இருக்கா உங்களுக்கு?
போதை வஸ்துக்களை ஒரு மருத்துவமனையில், அதுவும் இவ்வளோ மக்கள் நடமாடக்கூடிய ஒரு இடத்துல, பெரும்பாலும் காவல்துறை அதிகமாக மருத்துவமனையில் காவல்துறை எல்லாம் இருக்குது, இல்லாமல் எல்லாம் இல்லை, அவ்வளோலாம் இருக்குது. இருக்கும் பொழுது இப்படி ஒரு கொலை நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் போதை வஸ்து தான் காரணம். போதை இல்லாமல் அவனால் துணிஞ்சு போய் செய்ய முடியாது. அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி போதை வஸ்து தலைவிரிச்சு ஆடுது. அதான் எப்படின்னு சொன்னால், ஏதோ மது மட்டும் இல்லை, ஏதோ கஞ்சான்னு சொல்லி கதை முடிக்கிறாங்க. கஞ்சா கஞ்சான்னு. கஞ்சாவுக்கும் இது போன்ற கொலைக்கும் தொடர்பே இருக்காது. ஏன்னா கஞ்சா அடித்தான்னு சொன்னால் அப்படியே மந்தமாக இருப்பான், பேசினா பேசிகிட்டே இருப்பான், சிரித்தா சிரிச்சிட்டே இருப்பான், பாடினா பாடிக்கிட்டே இருப்பான். அப்படி ஒரு இது. ஆனால் வெறி இருக்காது கஞ்சா உண்மையிலே. ஏன்னா நான் சிறையில் இருந்ததுனால அந்த கஞ்சா அடிக்ட் ஆகி கஞ்சா தினமும் அடிக்கக்கூடிய நபர்களுடைய ஆக்டிவிட்டீஸை நான் வந்து பார்த்துருக்கேன் நேரில். அவனுக்கு அந்த வெறியெல்லாம் வராது, புரியுதுங்களா? கஞ்சா. இப்போ இந்த காவல்துறை ஏதோ ஒரு காரணத்துக்காக கஞ்சா கஞ்சான்னு இந்த வழக்கை எல்லாமே முடிக்கிட்டாங்க. பெரும்பாலும் அரசியல் தலைவர்களும் இது கஞ்சா பாருங்கள், தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது, கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது. கஞ்சா போட்டால் இப்படி ஒரு கொடூரமான ஒரு நிலைக்கு போக மாட்டான். என்னுடைய ஏன்னு சொன்னால் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் ஜெயிலில் கஞ்சா அடிக்ட் ஆகி அதான் ஒரு நாளைக்கு கஞ்சா அடிக்காமல் முடியாதுன்ற நிலையில் உள்ளவங்க கூட பார்த்திங்கன்னா அப்படி தான் வெறித்தனமாக போல வெறி அப்படியெல்லாம் வராது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாத்திரை, மெபட்ரான் போன்ற நவீன ரக மாத்திரைகள் இன்றைக்கி சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்குது. இதை காவல்துறையும் சரி எதிர்கட்சிகளும் சரி இது ஏன் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருத்தனை பிடிச்சி இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு கண்டக்டரை போட்டு சின்ன பசங்க, அவன் பேர வயசு இருப்பான், அடிக்கிறான். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணகி நகரில் ஒரு போலீஸ்காரனை சின்ன சின்ன பசங்க சேர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த வழக்கை பாருங்கள், பேப்பரில் என்ன வரும், கஞ்சா ஆசாமிகளை கைது பண்ணது காவல்துறை அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்ன அந்த விசாரணையிலே தெரியும் அது என்ன மாத்திரை பயன்படுத்தியிருக்காங்க காவல்துறைக்கு நல்லாவே தெரியும். இருக்கும்போது ஏன் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? புரியுதுங்களா உங்களுக்கு? எடுக்கிறதே இல்லை இவங்க. ஏன்னு சொன்னால் இந்த மெபட்ரான் இன்னும் எத்தனையோ இருக்குது. நான் சொல்கிறது 1 2 மாத்திரை பேர் தான். ஸ்டாம்ப் இன்றைக்கி போதையில் வந்து இப்போ ஒரு காலம் இருந்தது, ஒரு பையன் வந்து தவறு செஞ்சான்னா ஏதோ ஒயின் அடிச்சுட்டு வந்துடுவான், சாராயம் அடிச்சுட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த வாசம் தெரிஞ்சு அப்பா அம்மா ஒப்பாரி வச்சு அவனை அதுக்கப்புறம் அவனே தெரிஞ்சிடுவான், என்னடா இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மாத்திரைகள் எப்படின்னு சொன்னால் அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு ஜாலியாக வருவான், ஹாய் டேட் ஹாய் மாம் பண்ணுவான். மாம் அங்கே மாத்திரை வச்சுருக்கேன் தலைவலிக்கு மாமா ஒரு எடுத்து வந்து கொடுமான்னா அம்மா கறியை எடுத்து வந்து கொடுத்தா அவன் போட்டுக்கிட்டு. ஆனால் இந்த நிலை எப்போ தெரியும்னு சொன்னீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு அவன் அதை பயன்படுத்த பயன்படுத்த அவனுடைய பிஹேவியர் எல்லாம் மாறிட்டே வரும். அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே கொடுமையாக இருக்கும், கொடூரமாக இருக்கும். அந்த கொடூரம் எப்படின்னு சொன்னீங்கன்னா அப்பாவை அப்பாவை நினைக்க மாட்டான், அம்மாவை அம்மாவை நினைக்க மாட்டான், எடுத்தெறிஞ்சு பேசுவான். சரி புள்ள ஏதோ வளருது எடுத்தெறிஞ்சு பேசுகிறான் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கண்டுக்காம விட்டுருவாங்க. ஆனால் அது எங்கே போய் முடியும்னு சொன்னீங்கன்னா அந்த போதையில் வந்து முழு அடிக்ட் ஆகிடுவான். இது போன்ற போதை வஸ்துகள் நிறைய புழக்கத்தில் இருக்குது. இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியவங்களும் சரி, இது போல் பேசுகிறவங்களும் சரி, கஞ்சான்னு வழக்க முடிச்சிடறானுங்க. நான் தான் சொல்கிறேன், கஞ்சா என்பது அது ஒரு கொடிய ஒரு விதமான போதை வஸ்து தான், இல்லைன்னு சொல்லலை நான். ஆனால் அந்த கஞ்சான்னு சொல்லி ஏன் வழக்கு முடிக்கிறாங்கன்னா, கஞ்சான்னா பெரிய விஷயத்துக்கு கொண்டு போக முடியாது. பட் நான் சொல்கிற இந்த மெபட்ரன் இது போன்ற இந்த ஹைப்ரோ இது நிறைய மாத்திரைகள் இருக்குது. இதுன்னு சொல்லும்போது இது ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி. இது இந்த கார்ப்பரேட் கம்பெனி நெருங்கினு சொன்னால் அது வந்து காவல்துறைக்கோ அரசு அதிகாரத்துக்கோ அவங்களால முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இதை ஒரு பக்கம் முடியும். இப்போ அதனுடைய விளைவு தான். நான் சிறையில் வந்து இப்போ சமீபத்தில் 2018 ஜெயிலில் போயிட்டு இருக்கும்போது கூட ஒரு 4 பேர் வந்தாங்க ஒரு கொலை கேஸில். 2 பேரை கை உடைச்சிருக்காங்க, 2 பேரை காலை உடைச்சிருக்காங்க. சின்ன பசங்க உள்ளே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வரானுங்க. என்னடா அது காலை உடைச்சி கை உடைச்சி இவ்வளோ சிரிச்சுட்டே வரானுங்க பாருங்க. அவன் 2 நாள் கழித்து அந்த மாத்திரை அந்த போதை அவன் உடம்புலேருந்து இறங்கினதுக்கப்புறம் அவன் கத்துனானுங்க பிறகு அவ்வளோ கத்துனானுங்க. ரத்தம் சொட்டுதுங்க, கட்டு போட்டு ரத்தம் சொட்டுது. அவன் பாட்டுக்கு சிரிச்சுட்டே வரானா எப்படி? சாதாரணமான வலியை கூட நம்மளால் தாங்க முடியாது. கையை உடைச்சி ரத்தம் சொட்டுது, சிரிச்சுக்கிட்டே வரானுங்க. அப்போ இது காவல்துறைக்கு தெரியாதா? அப்போ இவன் இந்த மாத்திரை போட்டதுனால தான் இப்படி ஒரு கொடூர நிலைக்கு போகிறான். அப்போ இந்த மாத்திரையை எங்கே விற்கிறாங்க? ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போ, இப்போ அந்த பிரசவத்து நேரத்தில் பெண்கள் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, அப்போ போடுற மாத்திரைகள்னு வச்சுங்க, சில மாத்திரைகள் இருக்குது, அதை இவனுங்க வந்து போதைக்கு பயன்படுத்துகிறானுங்க. அப்போ அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் எங்கே வாங்குறாங்க? நீ எப்படி ஒரு பெண் மருத்துவமனையில் பிரசவத்துக்கு அட்மிட் ஆகிருக்கும்போது அவனுடைய கணவர் அந்த டாக்டருடைய அட்மிஷன் ஃபார்மோடு வந்தால் தான் நீ மாத்திரையே கொடுக்கணும். நீ எப்படா கண்டவனுக்கு கொடுக்கணும்? 2 மெடிக்கல் ஷாப்பை மூடி, 2 மெடிக்கல் ஷாப்புடைய ஓனரை மூடி, அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு இந்த மாத்திரைகளை சரளமாக பெட்டி பெட்டியாக டன் கணக்கு கொடுக்குறாங்கல்ல, அது போன்ற கார்பரேட் கம்பெனிகளையும் விசாரணை போகுதுன்னா போகிறது இல்லை. கஞ்சான்னா வேலை முடிஞ்சிச்சு, கஞ்சா வச்சுருந்தோம் சார் முடிஞ்சிச்சு, கஞ்சா அடித்தான் சார் அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டான்னு சொன்னால் அந்த வழக்கு. இதுதான் ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செயலாக இன்றைக்கி நகரங்களில் இருக்குது சர்வசாதாரணமாக. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த நகரத்துலையும் பாருங்கள், உங்களை மாதிரி ஒரு 10 இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து நம்ம ஏரியாவில் கஞ்சா விற்கக்கூடாது, நம்ம ஏரியாவில் மாத்திரை விற்கக்கூடாது, நம்ம ஏரியா போதை வஸ்துக்கு இளைஞர்கள் அடிமையாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 இளைஞர்கள், அவன் எந்த மதமாக எந்த ஜாதியாக இருக்கட்டும், கலந்து ஒரு யூனிட்டாக செயல்பட்டோம். அதாவது அந்த கஞ்சா போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடிய விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிரி ஆகிறதை விட முதல் எதிரி உங்களுக்கு காவல்துறை ஆகும். என்ன ஆகிறான்னு சொன்னால், என்ன தம்பி விஷயம் வந்துகிட்டே இருக்குது தேவையில்லாமல், அப்புறம் பாஸ்போர்ட் கிடைக்காது பார்த்துக்கோ, வெளிநாடு போக முடியாது பார்த்துக்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்காது பார்த்துக்க, இப்படி என்னடா அது சார் நான் என்ன தப்பு பண்ணேன்? இல்லை, தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இது போன்ற விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியில் ஒரு விதமான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதை கூட காவல்துறை வந்து விரும்புறதில்லை. அப்படியே மீறி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், யார் விற்கிறான் யார் கொண்டு வரான் அதை பற்றி காவல்துறையில் புகார் கொடுத்தாலும் காவல்துறை என்ன பண்ணுறான், சம்மந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி புகார் கொடுத்தவனுடைய முகவரியோட இவன் தான் எடுத்து வந்து புகார் கொடுக்குறான்னு சொல்லி எல்லா காவல் நிலையத்திலும் சில பல கருப்பாடுகள் இருக்காங்க காவல் நிலையத்தில். அவங்க புகார் அவங்க தகவல் சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் போய் முசம்மில் போய் கொடுக்குறீங்க புகார், இதேமாதிரி சார் இந்த இடத்துல கஞ்சா, இவன் கஞ்சா விற்கிறான் சார், இவன் மாத்திரை விற்கிறான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு விழிப்புள்ள ஒரு இளைஞராக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களை காட்டி கொடுக்குறது யாருன்னா போலீஸ் தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்பொழுது எல்லா இன்றைக்கி நடக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய குற்ற பின்னணிங்கிறது போதை அப்படிங்கிற ஒரு அடிமட்டத்தில் தான் ஆரம்பிக்குது.
இந்த கொலையை பற்றி நம்ம பேசணும்னா சிம்பிள் மாதிரி. இப்போ இவன் பார்த்தீங்கன்னா இவன் வந்து சின்ன பையனாக தான் இருக்காங்க, பிரபல ரவுடின்றாங்க, A+ ரவுடின்றாங்க, அது ஏதாவது இருந்துட்டு போட்டோம். ஒரு கொலை உட்பட 9 வழக்குகள் இவங்ககிட்ட, கொலை வழக்கு உட்பட 9 வழக்குகள் இருக்குன்றாங்க. அதெல்லாம் 1000 இருக்கட்டும். இப்போ இந்த பெண் வந்து அதாவது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது சுசித்ரா என்றது மனைவிக்கு குழந்தை பிறகு குழந்தை பார்க்க வந்தாருன்றாங்க. இல்லை இல்லை, இன்னொருத்தனுடைய மனைவி அது, இவனுக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு இருந்தது, அதனால் அவளுக்கு குழந்தை பிறந்தது சுசித்ராவுக்கு. நவீன் என்றவனுக்கு ஆவடியை சேர்ந்த இவன் வந்து கொடுங்கையூர், அந்த பையன் நவீன் என்றவன் ஆவடி, நவீனுடைய மனைவி தான் சுசித்ரா நவீனுக்கு இப்போ குழந்தை பிறந்தது, அப்போ சுசித்ரா ஃபோன் பண்ணி அவனை கூப்பிட்டா, இவன் வந்தான், தூங்குனா, அவன் வந்தான், கொன்னுட்டான். இதெல்லாம் ஒரு சொல்லணும்னு சொன்னால் ஒரு 5 நிமிஷம் வேலை. பட் இந்த நிலைக்கு உருவாக்குறது யாருன்னா, இந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் யாருக்குமே வராதுங்க. இந்த அளவுக்கு அதாவது அப்படியே பண்ணணும்னு சொன்னாலும் எங்கன்னா ஒரு மறைவான இடத்துல வந்து பண்ணுவானுங்க எல்லாமே. இவ்வளோ மக்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு மருத்துவமனையில் போய் ஒருத்தனை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வரானுங்கன்னா அவனுங்க வந்து போதை வஸ்து பயன்படுத்தாமல் வருவானுங்களா? யோசனை பண்ணி பாருங்க. திமுக ஆட்சியில் இந்த மாத்திரைகளை வந்து சர்வசாதாரணமாக விற்கிது. சோசியல் மீடியாலையும் சரி, இதை பற்றி மாத்திரை இந்த மாதிரி ஸ்பெக்ட்ரம் போன்ற பெரிய பெரிய அதிக கொடுமையான மாத்திரைகள் வந்து இன்றைக்கி சரளமாக இருக்கிறத பற்றி யாருமே பேசுறதில்லை. கஞ்சா கஞ்சா கஞ்சான்னு பேசி முடிக்கிறானுங்க எல்லாருமே.
இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஆய்வு பண்ணணும், அப்போ ஸ்டடி பண்ணணும்.
ஆய்வு பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த கொலையை பார்த்தா ஒரு சின்ன விஷயந்தான் இது. இது ஏதோ ஒரு பாட்டில் எடுத்து மறை தரப்புல அவ்வளவு தான். ஏதோ முன்பகை இருக்குது, காதலி என்றா ஒன்று, இல்லை மனைவி, ஏதோ ஒன்று தகவல் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல இருக்கான், வந்து வெட்டுறாங்க, அது அப்படிங்கும்போது. ஆனால் அவன் வர அளவுக்கு இந்த கொடூர மனப்பான்மை ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னா போதை வஸ்து.
ரொம்ப நன்றி.